karthi நடிப்பில் இப்போது உருவாகி வரும் படம்தான் sardar two. இந்த படத்தின் முதல் பாகம் நல்ல வரவேற்பை பெற்றதை அடுத்து பி எஸ் மித்ரன் இரண்டாம் பாகத்தை எடுத்து வருகிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு இறுதி கட்டத்தை நெருங்கி வருகிறது. அடுத்ததாக lokeshkanagaraj இயக்கத்தில் உருவாகும் kaithi two படத்தில் karthi நடிக்க உள்ளார். இவ்வாறு செகண்ட் பார்ட் படங்களை karthi நம்பி இருக்கும் நிலையில அடுத்தடுத்த படங்களும் அவருக்கு வரிசை கட்டி இருக்கிறது. அதாவது mamannan பட இயக்குனர் maari selvaraj இயக்கும் படத்தில் karthi நடித்து வருகிறார். அதனைத் தொடர்ந்து விக்ரம் பிரபுவின் taanakkaran படத்தை எடுத்தவர் தமிழ். இவருடன் ஒரு படத்தில் கூட்டணி போட இருக்கிறார். இது தவிர சிம்புவின் ஆஸ்தான இயக்குனரான கௌதம் மேனனுடன் karthi இணைய இருக்கிறார். பொதுவாகவே கௌதம் மேனன் சாக்லேட் பாய் போன்ற கதாபாத்திரங்கள் தான் அதிகம் தேர்ந்தெடுத்து நடிக்க வைக்கிறார். ஆகையால் கார்த்திக்குடன் இவர் இணையும் படமும் பையா போன்ற ஸ்டைலில் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த படத்திற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கலாம். அதோடு கௌதம் மேனன் இப்பொழுது மலையாள சூப்பர் ஸ்டார் மம்முட்டியின் படத்தை இயக்கி வருகிறார். அந்த படத்தை முடித்தவுடன் சிறிது இடைவெளி எடுத்து கார்த்தியின் படத்தை இயக்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.